பரலோக தந்தாய் முதல்வனே சரணம்.
பரலோக தந்தாய் முதல்வனே சரணம்.
எங்களை படைத்த தந்தையே சரணம்.
எங்களை படைத்த தந்தையே சரணம்.
கரைகளை போக்கும் இறைவனே சரணம்.
இயேசுவின் இதயம் நோக்கி இடைக்காட்டூர் திரு இருதய ஆண்டவர் திருத்தலத்திற்கு திருப்பயணிகளாக வருகை தந்திருக்கக்கூடிய என் அன்பிற்கினிய அருட்தந்தையர்களே, இருபால் துறவியரே, இயேசுவின் இதயம் நோக்கி நடை பயணிகளாக வருகை தந்திருக்கக்கூடிய நமது மறைமாவட்டத்தின் பெருமைகளாக திகழ்கிற நற்செய்தி பணியாளர்களே, இந்த ஆண்டு முழுவதும் பல்வேறு சிறப்பு நிகழ்வுகளால் நீங்கள் மறைமாவட்டத்தை அலங்கரிப்பது மட்டுமன்றி உங்களுக்கும் மிகப்பெரிய தியான பயிற்சிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக உங்களை நான் அன்பொழுக பாராட்டுகிறேன். ஏதோ அடிக்கடி வருகிற பல்வேறு ஆண்டு கொண்டாட்டங்கள் போல இந்த யூபிலி ஆண்டும் கடந்துவிடக்கூடாது என்பதனை உணர்ந்தவர்களாக நற்செய்தி பணியாளர்கள் பல்வேறு நிகழ்வுகளை திட்டமிட்டு ஆண்டு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அப்படி பார்க்கிற பொழுது இந்த யூபிலி ஆண்டினுடைய சிறப்பு நிகழ்வுகளாக யூபிலி ஆண்டு தொடக்க விழா, இரண்டாம் வத்திக்கான் திருச்சங்க கொள்கை திரட்டு மறு வாசிப்பு பயிற்சி, எதிர்நோக்கின் தம்பதியர் சிறப்பு வாழ்வியல் பயிலரங்கம், இயேசு அனுபவ தியானம், வானவில் எதிர்நோக்கு கூடுகை, இப்படி ஐந்து அழகிய நிகழ்வுகளை நீங்கள் நடத்தி இன்றைய நாளிலே இதயத்தை நோக்கி எதிர்நோக்கின் நடைப்பயணிகளாக முத்தனேந்தல் தொடங்கி இடைக்காட்டூர் வரை நடந்து வந்திருக்கிறீர்கள். எனவே இந்த திருப்பயணமும் திருப்பயண நிகழ்வுகளும் நடைப்பயணமும் ஒன்றை நமக்கு சுட்டி காட்டுகிறார். என்ன என்றால், நம்முடைய இதயம் என்பது பணத்தை அல்லது பதவியை அல்லது புகழை அல்லது உள்ள விருப்பங்களை சார்ந்தது அன்று. நம்முடைய இதயம் என்பது இறைவனை நோக்கியது என்பதனை காட்டுகிறார். இறைவன்தான் நமது எல்லாம் என்பதனை உணர்ந்தவர்கள் நாம் என்று சொல்லுகிற நிகழ்வுகள் தான் இந்த நிகழ்வுகள். எனவே இந்த நாளில் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்று திருத்தந்தை இந்த ஆண்டு முழுவதற்குமான பிரகடனமாக அறிவித்தார். அதையே நீங்கள் எடுத்துக்கொண்டு எதிர்நோக்கின் நடைபயணிகளாக நடந்து வருவது என்பது ஒரு கடினமான பயிற்சி. தற்காலங்களிலே அது மறந்து போன பயிற்சியும் கூட. ஆனால் திருத்தலங்களுக்கு செல்பவர்கள் கிறிஸ்தவ சமயத்தில் மட்டுமல்ல, பிற மறைகளிலும் நடந்து செல்கிற பழக்கம் பல நூறு ஆண்டுகளாகவே இருந்து வந்திருக்கிறார். நம்முடைய கத்தோலிக்க மறையிலே புனித சந்தியாகப்பருடைய திருத்தலம் நடைபயணத்திற்கென்று சிறப்பு பெற்ற திருத்தலம். ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய சாந்தியாகோ த கொம்போஸ்தெல்லா என்ற நகருக்கு ஐரோப்பாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருவார்கள். என்று கூட அவர்கள் மத்திய காலங்களிலே ஆயிரத்தி முந்நூறுகள், நானூறுகள், ஆயிரத்தி ஐநூறுகளிலே நடந்து வந்த பாதைகள் என்றும் இருக்கின்றன, நடை பாதைகளாகவே இருக்கின்றன. அவற்றிற்கு பேர் சாங் யாக்கோப் சுவேக், அதாவது சந்தியாகப்பர் நடைபாதை என்றே பெயராக இருக்கிறார். என்றும் கோடை காலங்களிலே நூற்றுக்கணக்கான பேர் வெகு தூர நாடுகள், இத்தாலி, மால்டா, ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்தெல்லாம் ஸ்பெயின் நாட்டிற்கு, ஸ்பெயின் நாட்டிலும் தெற்கின் கடை எல்லையில் இருக்கக்கூடிய இந்த சாந்தியாகோ த கொம்போஸ்தெல்லா என்ற நகருக்கு மக்கள் நடைபயணமாக செல்கிறார்கள். நடை என்பது நடைபயணம் உடலை சுத்திகரிக்கிறது. உடலில் இருக்கிற கழிவுகளை வியர்வை வழியாக அகற்றி விடுகிறது. மனத்தையும் சுத்திகரிக்கிறது. நம்முடைய மனம் எதனையெல்லாம் சுற்றி இருக்கிறதோ அவற்றிலிருந்து நம்மை விடுவிக்கிறது. புனித பவுலடியார் அடிக்கடி சொல்லுகிற ஊனியல்பின் இச்சைகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறது. நம்மை ஊனியல்பிகளின் இச்சைகளிலிருந்து விடுவித்து தூய ஆவியாரை நோக்கி வழி நடத்துகிறார். எனவே இப்பேற்பட்ட நடை பயணங்கள் என்பது மிக மிக பலன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே இதனை இந்த யூபிலி ஆண்டிலே உணர்ந்தவர்களாக, குறிப்பாக நற்செய்தி பணியாளர்கள் என்ற முறையில் நீங்கள் இந்த நடைப்பயணத்தை மேற்கொண்டிருப்பது நம்முடைய மறைமாவட்டத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அது மட்டுமல்ல, மறைமாவட்டம் முழுவதற்கும் அருள் சேர்க்கிற ஒரு நிகழ்வாகவும் இருக்கிறார். எனவே யார் ஜெபித்தாலும் தனக்காக ஜெபிப்பதில்லை. தனக்காக ஜெபித்தால் அது ஜெபம் இல்லை, பிறருக்காகவே ஜெபிக்கிறோம். எனவே அப்படி உங்களுடைய ஜெபம் மறை மாவட்டம் முழுவதற்கும் சென்று சேர்கிறது என்பதனால் இது உங்களுடைய நிகழ்வு என்றாலும் கூட இது ஒரு மறை மாவட்டத்தின் நிகழ்வு. அதனால்தான் இன்றைய நாளிலே நானும் நிர்வாக தந்தையர்களும் நம்முடைய ஆயர் இல்லத்தின் ஒரு பகுதியாக ஹோம் ஷலம் தந்தையர்களும் பிற பங்குகளிலிருந்து தந்தையர்களும், ஏன் நியூசிலாந்திலிருந்து கூட விடுமுறைக்கு வந்திருக்கிற தந்தை அருள்சாமி போன்றவர்களும் கலந்து கொள்கிறோம். எனவே இது ஒரு மறைமாவட்ட நிகழ்வு. எந்த நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட குழுவினுடைய நிகழ்வு அல்ல. அந்த குழுவின் வழியாக இது ஒரு மறைமாவட்ட நிகழ்வு. உங்களை பொறுத்தளவில் நற்செய்தி பணியாளர்கள் என்ற முறையிலே நீங்கள் மறைமாவட்டம் முழுவதும் சொல்ல வேண்டிய செய்திகளை பல சமயங்களிலே உங்களுடைய செயல்பாடுகள் வழியாக சொல்லுகிறீர்கள். அதற்காக நான் இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இன்றைய நாளிலே இந்த நடைபயணம் ஒன்று. இரண்டாவதாக இன்று ஆயிரம் மரக்கன்றுகளை நடுகிற தொடக்க நிகழ்வு நடந்திருக்கிறார். லவுடாத்தோசி கார்டன் என்று அழைக்கப்படுகிறார். முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எழுதிய உலக புகழ்பெற்ற அவருடைய திருமடலின் தலைப்பு லவுடாத்தோசி. அதன் அர்த்தம் என்ன என்றால், அனைத்துலகும் ஆண்டவரை போற்றுக அல்லது எல்லா புகழும் இறைவனுக்கே என்பதாகும். எனவே இந்த தோட்டமானது மரங்களை நடுவதன் காரணமாக உலக சுற்றுச்சூழலை, இந்த பூமியை காப்பாற்றுகிற ஒரு முயற்சி. ஒரு நல்ல கிறிஸ்தவன் என்பவன் தன்னுடைய ஆன்மாவை மட்டும் சுத்தமாக வைத்துக் கொள்பவன் அல்ல, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உலகையும் நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டியவன். காரணம் ஏனென்றால், இந்த உலகம் மாசுபட்டு நாம் சுவாசிக்கிற காற்று கெட்ட காற்றாக மாறிவிட்டால் என்ன நிகழும்? அவ்வப்பொழுது சில வாட்ஸ்அப்பிலே போடுகிறார்கள், ரெண்டாயிரத்தி ஐம்பதிலே ஒவ்வொருத்தரும் ஒரு மூச்சு பெட்டியை முகத்திலே அணிந்து கொண்டுதான் செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவிற்கு இந்த உலகம் கெட்டுவிட்டதென்றால், உலக சுற்றுச்சூழல் கெட்டுவிட்டது என்றால் நாமும் கெட்டுப்போவோம். அந்த காலத்திலே சொல்வார்கள், healthy mind in healthy body என்று சொல்வார்கள். சுகமான மூளை என்பது சுகமான உடம்பில் தான் இருக்க முடியும். இந்த சுகமான உடம்பு சுகமான உலகத்தில் தான் இருக்க முடியும் என்பது புதுமொழி. எனவே இந்த சுகமான ஒரு உலகை உருவாக்குகிற முயற்சி எல்லா மனிதர்களுக்கும் உண்டு, தேவை. ஆனால் நமக்கு மிக குறிப்பாக தேவை என்பதனை உணர்ந்தவர்களாக நம்முடைய திருத்தலத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய நிலத்திலே மிகப்பெரிய ஒரு மரத்தோட்டத்தை நாம் ஏற்படுத்துகிறோம். அது ஏதோ ஒரு கார்டன் தோட்டம் என்பது மட்டுமல்ல, அதை கடந்து மரத்தால் தான் மனிதன் வாழ்கிறான் என்ற செய்தியையும், கடவுள் அப்படித்தான் உருவாக்கியிருக்கிறார் என்ற செய்தியையும் நாம் மக்களுக்கு சொல்கிறோம். மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் இதனை மறந்தான் என்ற ஒரு கவிதை.
மரம்தான் மரம்தான், எல்லாம் மரம்தான். பிறந்தோம் தொட்டில் மரத்தின் உபயம், நடந்தோம் நடை பயிற்றுவித்த வண்டி மரத்தின் உபயம், பள்ளி படித்தோம் பென்சில் பேப்பர் மரத்தின் உபயம், நடந்தோம் செருப்பு மரத்தின் உபயம், மணந்தோம் கட்டில் மரத்தின் உபயம், செத்தோம் பாடை மரத்தின் உபயம், இறந்தோம் விறகு மரத்தின் உபயம். மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். இதுதான் இன்றைய சூழல். மனிதன் இல்லாமல் மரங்கள் வாழும், மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் வாழ முடியாது. இன்றைய என்ற இந்த உரத்த செய்தியை, சிந்தனையை நாம் எல்லோருக்கும் சொல்லுகிறோம். கிறிஸ்தவர்களை பொறுத்தளவில் கிறிஸ்தவர்கள் தனக்காக வாழ்பவர்கள் அல்ல, தங்களுக்காக வாழ்பவர்கள் அல்ல. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தனக்காக வாழ்ந்தால் அவன் கிறிஸ்தவன் அல்ல, அது ஒரு எதிர் சாட்சியமாக மாறுகிறது. கிறிஸ்தவன் என்ற சொல் என்ன? கிறிஸ்து அவன் என்ற சொல். கிறிஸ்து யார்? அடுத்தவர்களுக்காக வாழ்ந்தவர், பிறருக்காக வாழ்ந்தவர். எனவே கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு ஒருவன் தனக்காக வாழ முடியாது. கிறிஸ்தவர்கள் என்ற குழாம் அவர்கள் தங்களுக்காக வாழ முடியாது, அவர்கள் உலகம் முழுவதற்காகவும் வாழ வேண்டும். அதனை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக திருச்சபை நிரூபித்து வந்தே இருக்கிறார். இன்றைய உலகம் வளர்ச்சியடைந்த உலகம், பொருள்கள் அதிகமாக வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிற உலகம், அறிவியல் தொழில்நுட்பம் பேர்பட்ட பிரம்மாண்டமான வசதிகளை நமக்கு செய்து கொடுத்திருக்கிற உலகம், இது எல்லாம் கிறிஸ்தவம் இந்த உலகிற்கு கொடுத்த கொடை. கிறிஸ்தவர்களுடைய கண்டுபிடிப்புகளால் நிகழ்ந்தவை. அது மட்டுமல்ல, இந்த உலகத்தை மனித மயமாக்கியதும் கிறிஸ்தவம்தான். முடியாட்சியும் சர்வதிகாரமும் பல காலகட்டங்களில் பல நாடுகளில் இருந்த பொழுது ஜனநாயகத்தை, பகிர்வை, சகோதரத்துவத்தை, சமத்துவத்தை இந்த உலகிற்கு சொல்லிக் கொடுத்ததும் இந்த கிறிஸ்தவம்தான். எனவே கிறிஸ்தவர்கள் என்ற நாம் வரலாற்று பின்னணியில் நமக்காக வாழ்ந்தவர்கள் அல்ல, தமக்காக வாழ்ந்தவர்கள் அல்ல. நாம் பிறருக்காகவும் இயேசு ஆண்டவருக்காகவும் தந்தையாம் இறைவனுக்காகவும் ஆவியாராம் இறைவனாகிய மூவொரு இறைவனுக்காகவும் வாழ்பவர்கள்தான்.
அதுதான் நம்முடைய முதல் செய்தி. எனவே இந்த இயேசுவின் இதயம் அதைத்தான் சொல்லுகிறார். இயேசுவின் இதயம், இயேசு தன் இதயத்தை சுட்டி காட்டி கொண்டிருப்பவர். அன்னை என்ன சொல்லுகிறார்? என் இதயம் போல் உங்கள் இதயங்களும் மாறுவனவாக. இன்றைய அழகான முன்னுரையிலே சகோதரி மூன்று காரணங்களை முன்வைத்தார். அதிலே அந்த மூன்று காரணங்களும் இதனைத்தான் சொல்லுகின்றன. இயேசுவின் இதயத்திற்கு ஒத்த இதயங்களாக நம்முடைய இதயங்கள் மாற வேண்டும். இதயம் என்று எடுத்துக்கொண்டாலே இந்த உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளிலும் எல்லா உறுப்புகளும் மதிக்கப்படக்கூடியவை. கை செய்கிற பணிகள், கால் செய்கிற பணிகள், விரல்கள் செய்கிற பணிகள், உதடு செய்கிற பணி, வாய் செய்கிற பணி எவ்வளவு அற்புதமானது. எனவே ஒவ்வொரு உறுப்பும் அதனதன் அளவிற்கு ஏற்ப தன் பணியை செய்து கொண்டிருக்கிறார். அது தன் பணியை செய்ய மறுத்தால் ஊனமாகி விடுகிறது. அதை கூடுதலாக செய்தால் கிறுக்காக மாறிவிடுகிறது. எனவே ஒன்று ஊனம் அல்லது கிறுக்குத்தன்மை. இப்படி மாறாமல் இந்த உடல்கள் எவ்வளவு அழகாக நம்மை வழி நடத்துகின்றன. மூளையை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் காரிலே ஏறி உட்கார்ந்தவுடன் பல பிரச்சனை உங்கள் மண்டைக்கு வந்து விடுகிறது. நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் பத்திரமாக உங்களுடைய அலுவலகத்தின் முன் அல்லது பள்ளியின் முன் முன் கார் நின்று விடுகிறது. அதை இவ்வளவு அற்புதமாக செலுத்திக் கொள்வது எது? மரத்தில் மோதாமல், எதிரே வந்த பைக்கிலே மோதாமல், அல்லது அந்த பேரிகேட்டில் மா மோதாமல் உங்களை நெளிவு சுழிவாகவே கொண்டு போய் கடைசியாக உங்களுடைய இடத்திலே கொண்டு போய் இறக்கி விடுகிறது இந்த மூளை. எப்படி அற்புதமான பணிகளை இந்த நம்முடைய உறுப்புகள் செய்தாலும் இதயம்தான் அதனுடைய அரசனாக இருக்கிறார். இந்த இதயம்தான் பிரித்து பார்க்க தெரியாது, கூட்டி பார்க்க மட்டும்தான் இந்த இதயத்திற்கு தெரியும். வெறுக்க தெரியாது, பகைமை பார்க்க தெரியாது. அதையெல்லாம் சொல்லிக் கொடுப்பது இந்த மூளை. எனவே இந்த மூளை நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். ஆனால் இதயம் மட்டும்தான் நல்லது மட்டுமே செய்யும், அன்பு செய்யும், அரவணைக்கும், மன்னிக்கும், தழுவிக்கொள்ளும், தியாகம் செய்யும். இதுதான் இயேசுவின் இதயம். எனவே இந்த இதயத்தை நோக்கி வருகிறோம் என்று சொன்னால் இந்த இதயம் போல் மாறுவதற்காகத்தான் வருகிறோம். எனவே நாம் எப்பொழுதுமே ஒரு பார்வையாளர்களாக இருந்துவிட முடியாது, பக்தர்களாக கூட இருந்துவிட முடியாது. இயேசுவின் சீடர்களாக மாற வேண்டும். இயேசுவின் சீடர்கள் என்றால் குருவை போல வாழ்பவர்கள் தான் சீடர்கள். எனவே அத்தகைய ஒரு செய்தியை முதலிலே நமக்கு இந்த இன்றைய நாள் நற்செய்தி பயணிகள் பயணி நற்செய்தி பணியாளர்களுடைய நடை பயணம் சொல்லுகிற செய்தி.
இரண்டாவதாக இன்றைய நாளுக்கு நாம் வருவோம். இந்த நாள் அனைத்து புனிதர்களுடைய பெருவிழா. உலகம் முழுவதும் அனைத்து புனிதர்களுடைய பெருவிழா கொண்டாடப்படுகிறது. ஐரோப்பாவிலே அவர்கள் நவம்பர் ஒன்றையும் இரண்டையும் சேர்ந்தே கொண்டாடி விடுவார்கள். இன்றைக்கு எங்கு சென்றாலும் கல்லறை திருவிழா போல்தான் காட்சி தரும். ஆனால் நாம் நம்முடைய இந்திய திரு அவையில் இரண்டு நாட்களையும் அதற்கு உரிய முறையிலே நாம் கொண்டாடுகிறோம். இந்த அனைத்து புனிதர்கள் பெருவிழா என்றால் இரண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒன்று, நாம் ஆண்டு முழுவதும் கொண்டாடுகிற பல்வேறு நூற்றுக்கணக்கான புனிதர்கள் அனைவரையும் ஒன்றாக நினைவுக்கு கொண்டு வந்து அவர்களுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லவும், அவர்களுக்கு நன்றி சொல்லவும், அவர்களுடைய புனிதத்தை ஏற்று வாழ்வதற்கு உறுதி பெறவும் சபதம் எடுக்கிற நாள் ஒன்று. இரண்டாவதாக, திருச்சபை அங்கீகரித்த புனிதர்கள் மட்டுமல்ல, திருச்சபை அங்கீகரிக்காமல் புனிதர்களாக வாழ்ந்து விண்ணகத்திலே வாழ்கிற அனைத்து புனிதர்களையும் நாம் நினைவு கூறும் நாள். இன்றைய நாளிலே அந்த புனிதர் கூட்டத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று நான் நினைத்து பார்த்தேன். என்னுடைய பெற்றோர்கள், என் கிராமத்திலே வாழ்ந்த என்னுடைய பெரியப்பா அம்மார்கள், பெரியம்மாமார்கள் எவ்வளவு ஒரு அற்புதமான எளிமையில் உயர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். எனவே அந்த கிராமத்தின் அனைத்து மக்கள் ஒரு பாகுபாடு தெரியாமல், பிளவுகளை உண்டாக்காமல், சகோதர பாசத்தோடு அனைவரும் மாமா, மச்சான், பெரியப்பா, சித்தப்பா, அப்புச்சி, அம்மா என்று சொல்லி வாழ்ந்த ஒரு கிராமம். எனவே இந்த கிராமத்தில் வாழ்ந்த பெரும்பான்மையான நபர்கள் இப்பொழுது விண்ணகத்தில் இருப்பது போல எனக்கு ஒரு உணர்வு இருக்கிறது. அதே போல நான் செயலராக பணியாற்றிய இருவரும் பேராயர் பெருமக்கள், நான் உலக அளவிலே அறிந்த கர்தினால்மார்கள், ஆயர் பெருமக்கள், குருக்கள், இவர்களில் நிறைய பேர் விண்ணகத்திலே இருக்கிறார்கள். ஏன் நம்மோடு வாழ்ந்து நம்முடைய மறைமாவட்டத்தில் வாழ்ந்து இறைவடி சேர்ந்திருக்கிறவர்களிலே நிறைய பேர் விண்ணகத்திலே இருக்கிறார்கள். எனவே இந்த புனிதர்கள், புனிதர்கள் என்று அறியப்படாத புனிதர்கள், அவர்கள் எல்லோரையும் நாம் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லவும், அவர்களுக்கு நன்றி சொல்லவும், அவர்களின் பாதையில் தடம் பிறழாமல் நடக்க கடவுள் நமக்கு அருள் புரியவும் வேண்டுவதற்காகத்தான் இந்த நாள் கொடுக்கப்பட்டிருக்கிறார். திருச்சபையை பற்றி சொல்லுகிற பொழுது இறையியலே மூன்று வகை திருச்சபையை பற்றி சொல்வார்கள். ஒன்று விக்டோரியஸ் சர்ச், வெற்றி அடைந்த திருச்சபை. இரண்டு பயணிக்கும் திருச்சபை, பில்கிரீம் சர்ச். மூன்றாவது சஃபரிங் சர்ச், துன்புறும் திருச்சபை. இன்றைக்கு நாம் யாரை கொண்டாடுகிறோம் என்றால் இந்த முதல் திருச்சபையை கொண்டாடுகிறோம். விக்டோரியஸ் சர்ச், விண்ணுலகில் வாழ்கிற வெற்றியடைந்த திருச்சபை. விண்ணகம்தான், மோட்சம்தான், வானுலகம்தான் இந்த வெற்றியடைந்த திருச்சபை. இந்த திருச்சபையிலேதான் புனிதர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கடவுளை முகமுகமாக தரிசிக்கிறார்கள். இதுதான் விண்ணகமே நமது தாய்நாடு என்று புனித பவுல் சொல்லுகிறார் என்றால், அங்கே ஏன் தாய்நாடு? திருமணமாகி கணவன் வீட்டுக்கு போயிட்டு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் அம்மா வீட்டுக்கு வருகிற இளம் மனைவியரை பார்க்க வேண்டும். அவ்வளவு சந்தோஷமாக வருவார்கள். ஒருவேளை அவர்களுடைய கணவர்கள் வீட்டிலே அதிகமான காசு இருக்கலாம், அதிகமான வசதிகள் கூட இருக்கலாம். ஆனால் அம்மா வீட்டுக்கு வருகிற சந்தோஷமானது வித்தியாசமானது. காரணம், அம்மாவை முகத்துக்கு முகம் பார்க்கறது, அப்பாவை பார்க்கறது, உடன்பிறப்புகளை பார்ப்பது, இதுதான் உண்மையான மகிழ்ச்சியை தருவது. பொருள் தராத சுகத்தை ஆட்கள் தருகிறார்கள். அதே போலதான் பொருளும் ஆட்களும் தராத சுகத்தை இறைமகன் ஒருவர்தான், இறைவனை தான் தர முடியும். எனவே அந்த சுகத்தை நாம் எங்கே பெற முடியும் என்றால் விண்ணகத்தில் தான் பெற முடியும். அதனைத்தான் அக்குவின் தோமா மிக அழகாக beatific beatific vision of God என்று சொல்லிவிட்டார். கடவுளை முகமுகமாக தரிசிக்கின்ற அந்த பேர், அதில் இருக்கிற மகிழ்ச்சி இருக்கிறதே வேறு எதிலும் இருக்கிறது. உம் இல்லத்தில் ஒரு நாள் வாழ்வது வேறு இடத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு வாழ்வது போல. அதுதான். அதனால்தான் நாம் இந்த உலகில் வாழ்கிற பொழுது நாம் வருடங்களுடைய எண்ணிக்கையை உணர்கிறோம். வருடங்கள் கூட கூட நமது வயது சுமையாகி விடுகிறது. சில பேர் தான் நான் பார்த்து காலையில் கமெண்ட் அடித்தேன், ஆண்டொன்று போன போனால் ஆண்டொன்று வந்தால் வயது ஒன்று போகும் என்றான் கவிஞன். ஆனால் சில பேர் தான் ஆண்டொன்று போனாலும் வயது குறைந்து கொண்டே போகிறவர்கள் இருக்கிறார்கள். அது ஒரு ஓரளவு ஒரு சில பேருக்குத்தான் அல்லது ஒரு சில காலங்களுக்குத்தான். ஆனால் மற்ற எல்லோருக்கும் வருடங்கள் கூட கூட வயது சுமையாகி விடுகிறது. கால் நடக்க மறுக்கிறது, இடுப்பு எந்திரிக்க மறுக்கிறது, கை சாப்பாட்டை ஒழுங்காக வாய்க்கு கொண்டு போக மறுக்கிறது. இப்படி மறுப்புகள் அதிகமாகி ஆதரவுகள் குறைந்து விடுகிறது. எனவே நம்முடைய உடம்புல எத்தனை ஆதரவுகள் நமக்கு தேவைப்படுகிறது, ஆனால் மறுப்புகள் அதிகமாகி விடுகிறது. காரணம் வயது கூட கூட. எனவே தான் வயது, அதனால்தான் திருப்பாடல் ஆசிரியர் சொன்னார், எழுபது வயது நீர் கொடுக்கிற ஆசீர்வாதம், அதற்கு மேல் அதிகமாக போனால் எண்பது வயது. ஆனால் வயது என்பது இங்கே ஒரு சுமையாக இருக்கிறது. எழுபது எண்பது நூறு வயதும் சுமையாகிறது. ஆனால் கடவுளுடைய இல்லத்திலே நூறு வருஷம் ஒரு வருஷம் போல அங்கே இந்த காலத்தின் சுமை இருப்பதில்லை. காரணம், நாம் கடவுளை முகத்துக்கு முகமாக தரிசிக்கிறோம். அங்கே அளவைகள் கிடையாது, அன்புதான் இருக்கிறது. அங்கே சுமைகள் கிடையாது, அங்கே ஆதரவு தான் இருக்கிறது. அங்கே மாற்றங்கள் இருப்பதில்லை. ஒரே நிலை, உயர்ந்த நிலை, உல்லாச நிலை, இறை நிலைதான் அதனுடைய நிலை. எனவே இப்படி இருக்கக்கூடிய இந்த விண்ணகம், இந்த விண்ணகத்திற்கு இன்றைய திருநாள் புனிதர்களின் பெருவிழா. எனவே வெற்றி அடைந்த திருச்சபையை நாம் இன்று கொண்டாடுகிறோம். இந்த வெற்றி அடைந்த திருச்சபை. இரண்டாவதாக இன்றைக்கு நடைபயணிகள். அதே போலதான் இந்த திருச்சபையே ஒரு பயணிக்கும் திருச்சபை. எனவேதான் இதனை இரண்டாவதாக பயணிக்கும் திருச்சபை என்று சொல்கிறோம். தெருவழி செல்லும் பயணிகள் நாம் மறுவாழ்வடைய செல்கிறோம் என்று ஒரு திருவிருந்து பாடலில் நாம் பாடுகிறோம். எனவே நாம் எல்லோரும் பயணித்து கொண்டிருக்கிறோம், மறுவாழ்வு அடைவதற்கு விண்ணகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த மூன்றாவது திருச்சபை என்பது துன்புறும் திருச்சபை. அதை நாளைக்கு நினைவு கூர்ந்து வருஷம் பூரா நினைக்காத கோஷ்டிகள் எல்லாம் நாளைக்கு நினைஞ்சு அப்பாவுக்காக அழுது, அம்மாவுக்காக அழுது, ம மெழுகுதிரி ஏற்றி வச்சு, அப்புறம் அப்பா மிச்சர் கேட்டார் கொடுக்கல, பாதுஷாவான் கேட்டார் கொடுக்கல, சுகர் இருக்குன்னு மறுத்துப்புட்டேன்னு எல்லாத்தையும் நாளைக்கு கல்லறையில் கொண்டு போய் வைக்கிறது. இப்படியெல்லாம் அன்பு காட்டுவது நாளை யார் என்றால் துன்புறும் நிலையில் இருப்பவர்கள், உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்களை நினைவு கூறும் நாள். இதில் பியூட்டி என்னன்னா, இது வேற எந்த சமயத்திலும் இல்லாதது. ஏன் புராட்டஸ்டாண்ட் சபைகள் கூட கொண்டாடாத ஒன்று நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில்தான் இந்த மூன்று திருச்சபைகளுக்கும் இடையே ஒன்றிப்பு இருக்கிறது. நம்முடைய விசுவாச பிரமாணத்திலே, நம்பிக்கை அறிக்கையிலே நாம் சொல்லுகிறோம், புனிதர்களின் சமோசித பிரயோஜனத்தை, பழைய தமிழ், புதுசில புனிதர்களின் சமூக உறவை நம்புகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? வெற்றி அடைந்த திருச்சபை, புனிதர்களின் கூட்டம், இந்த பயணிக்கும் திருச்சபையோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். அதனால்தான் அவர்கள் இந்த பயணிக்கும் திருச்சபையிலே இருப்பவர்களுக்காக ஜெபிக்க முடிகிறது. அவர்களுடைய ஜெபங்கள் பலனாக இவர்களுக்கு வந்து சேர்கிறது.
இந்த பயணிக்கும் திருச்சபை துன்புறும் திருச்சபையோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். இந்த துன்புறும் திருச்சபையோடு தொடர்பு கொண்டிருப்பதால் இந்த துன்புறும் திருச்சபைக்காக பயணிக்கும் திருச்சபை செய்கிற திருப்பலிகள், செய்கிற ஜெபங்கள், பரித்தியாகங்கள், நல்ல முயற்சிகள் இவையெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் விண்ணகத்திற்கு சென்று விடுகிறார்கள். கிரகரி the great, பெரிய கிரகோரியார் என்று அழைக்கிறோம். அவர் ஒரு சம்பவத்தை சொன்னார். அதற்கு பிறகு அவர் பெயரிலே ஒப்பு கொடுக்கப்படுகிற சிறப்பு திருப்பலிகள் கிரகோரியன் மாஸ் என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது ஒரு நாள் அவர் திருத்தந்தையாக தூங்கச் சென்று விட்டார். தூக்கத்திலே ஒரு பயங்கரமான கனவு. அவருக்கு தெரிந்த ஒரு அருள் சகோதரர், அவர் கன்றாவியாக முகம் முழுவதும் கரி பூசியது போல, அவருடைய உடை முழுவதும் கிழிந்து பரதேசி போல அவர் காணப்படுகிறார். அப்பொழுது அவர், திருத்தந்தை அவர்களே, நான் உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கிறேன், எனக்காக பூசை வச்சு ஒப்பு கொடுத்து எனக்கு என் நான் விரைவில் மோட்சம் செல்ல வேண்டும் என்று ஜெபம் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறார். மறுநாளிலிருந்து திருத்தந்தை கிரகோரியார் இவருடைய பெயரை சொல்லி இவருக்காகவே ஒரு நாளும் இடைவெளி விடாமல் முப்பது திருப்பலி வைத்து முடித்து விடுகிறார். அன்று இரவு தூங்கும் பொழுது அதே அருள் சகோதரர் மிக அழகான உடையில் பிரகாசமான முகத்தோடு நல்ல வெந்நீர் ஆடை, இயேசு உருமாறியது போது இருந்த உடை போல அந்த உடையிலே தோன்றி, அப்ப என்ன சொன்னார்? திருத்தந்தை கிரகோரி என்றார். இப்போ சொன்னார் கிரகரி, ஏன்னா ஸ்டேட்டஸ் கூடி போச்சு. அது மாதிரி நமக்கும் நடக்கும். ம் இது வரைக்கும் அன்னையும் தம்பின்னு ஒரு பெரிய ஆளான உடனே ஓ எங்கேயா இருக்க அப்படின்னு கேட்பாங்க. எனவே இங்கே ஸ்டேட்டஸ் கூடின உடனே கிரகரி, இன்னமும் நீங்கள் எனக்காக ஜெபம் பண்ண வேணாம், நான் நீங்கள் பூசை வச்சு ஒப்பு கொடுத்ததுனால நான் மோட்சத்துக்கு வந்துட்டேன், இனிமே நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன் என்று சொன்னாராம். அதனால்தான் அதற்கு பிறகு எப்படி உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வெகுவாக துன்புறுகிறவர்களுக்காக முப்பது நாட்கள் இடைவிடாமல் திருப்பலி ஒப்பு கொடுத்தால் அந்த ஆன்மா மோட்சத்திற்கு சென்றடையும் என்ற நம்பிக்கை கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறது. அதனால் பல பேர் நபர்கள் அதற்கு பணம் கொடுப்பார்கள். இந்த கொடுக்குற நூற்றம்பது ரூபா ஒரு பூசைக்கு அந்த கணக்கில் இதுக்கு நிறையா இருக்கும், அவங்க மனசுபடி கொடுப்பாங்க. என்னிடம் பீட்டர் அல்ஃபோன்ஸ் ஒரு தடவை ஐம்பதாயிரம் ரூபாயை கொடுத்து ஒரு கிரகோரியன் பூசை வச்சுருங்க ஃபாதர்னு சொன்னேன். ஏன் வேறு யார்ட்டையா கொடுங்க, இல்லை நீங்கள் கண்டிப்பாக பூசை வைப்பீங்கன்னு நம்பிக்கை, அதனால் பூசை வைங்க அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட கொடுத்தார். எனவே இப்படி இடைவிடாமல் முப்பது நாட்கள் திருப்பலி நிறைவேற்றி ஜெபித்தால் அந்த ஆன்மா நிச்சயமாக விண்ணகம் செல்லும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. இப்போ இதில் மிக முக்கியம், திரும்பவும் வருகிறோம் ஒரு சுற்று.
வெற்றியடைந்த திருச்சபை பயணிக்கும் திருச்சபைக்கு உதவி செய்கிறது. பயணிக்கும் திருச்சபை துன்புறும் திருச்சபைக்கு உதவி செய்கிறது. துன்புறும் திருச்சபை வெற்றியடைந்த திருச்சபையின் ஒரு பகுதியாக மாறுகிற பொழுது மறுபடி பயணிக்கும் திருச்சபைக்கு உதவி செய்கிறது. எனவே நாம் யாரும் மோட்சத்திற்கு போனாலும் நரகத்துக்கு போனாலும் தனியாக போவதில்லை. எனவே நாம் சேர்ந்து செல்கிறோம். நாம் ஒரு குழுமம், விசுவாச சமூகம். இந்த விசுவாச சமூகம் நரகத்திற்கு போவதற்காக ஏற்படுத்தப்படவில்லை, மோட்சத்திற்கு போவதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நாம் அரு அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து நாம் விண்ணகத்திற்கு எல்லோருமாக சேர்ந்து செல்ல வேண்டும். அதுதான் இந்த பயணிக்கும் திருச்சபையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சி. எனவே எப்படி இந்த பயணிக்கும் திருச்சபைக்கு இரண்டு செல்வாக்கு இருக்கிறது. ஒன்று மோட்சத்தோடும் தொடர்பு இருக்கிறது, உத்திரிக்க செலுத்த ஆன்மாக்களோடும் தொடர்பு இருக்கிறது. ஒன்று பலன்களை பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, இன்னொன்று பலன்களை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இத்தகைய பயணிக்கும் திருச்சபையில் இருக்கும் நாம் இன்றைய நாளிலே புனிதர்களுக்காக, வெற்றியடைந்த திருச்சபைக்காக, வெற்றியடைந்த புனிதர்களுக்காக நன்றி கூறுவோம். நாளைய நாளிலே துன்புறும் நம்முடைய சகோதர சகோதரிகளை நினைந்து அவர்களுக்காக இறைவனிடம் மன்றாடுவோம். ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்து விண்ணகத்தை அடைகிற திருக்குடும்பமாக கிறிஸ்தவ குடும்பம் உழுவ உலகம் முழுவதும் மாற இறை அருள் இந்த இயேசுவின் திரு இருதயம் நமக்கு உதவுவாராக. ஆமென்.